திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் புற்றால்யம் உயிர்த்துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி அப்பெருமானார் அருளிச் செய்த சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, அதாவது புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனேம்பரு. அது மாதிரி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை சிறியேன் சிவபாலா எடுத்துக்கொண்டு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய அருள் திறத்தை, அவருடைய புகழை பாடி அவர் நாமமாகிய நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய எளியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து அடியார் பெருமக்களாகிய உங்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு புள்ளிருக்கு வேலூரானை பேசாத நாளெல்லாம் பிளவா பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். சிவனருட் செல்வர்களே, அடியார் பெருமக்களே, சிவ அன்பர்களே, மார்கழி மாதம் பத்தொன்பதாவது நாள் இன்று. மாணிக்க வாசக பெருமானார் அருளி செய்த திருவாசகத்திலிருந்து திருவெம்பாவை என்ற பதிகத்திலே இன்று பத்தொன்பதாவது நாளான மார்கழி மாதத்தில் பத்தொன்பதாவது பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். இந்த பாடல்ல பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேண்டுதல் வைக்கிறாங்க. என்ன, சிவனுக்கு, அதாவது சிவா அனுபவம் பெற்ற பெண்கள், சிவனுக்கு உடைமையாக போகிற பெண்கள், சிவனுக்கு உடைமை ஆன பெண்கள் சிவபெருமானை வேண்டுகிறார்கள். என்னன்னா, இவர்களெல்லாம் சிவனடியார்கள். இந்த பெண்கள் எல்லாம் மகளிர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, பெருமானுக்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்கிறார்கள்.
என்ன வரம் கேட்கிறாங்க தெரியுமா? பெருமானே, உனக்கு அடியாராக நாங்கள் ஆகிவிட்டோம், ஆகையினாலே உனக்கு அடியாரான ஆண்களைத்தான் நாங்கள் வந்து மணக்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் உனக்கும் அடியாருக்கு தொண்டு செய்கின்ற ஒரு நிலையும், நாங்கள் உமக்கு அடிமையாகிவிட்டோம், உமக்கும் நாங்கள் வந்து பணி செய்ய முடியும், உன்னை வணங்க முடியும், உன்னுடைய பாடல்களை நாங்கள் பாட முடியும். வீடுகளில் வந்து இப்ப எங்க பார்த்தாலும் ஒரு சிவபெருமான் திருவுருவங்களை வைத்து கண்களால எப்பவுமே வீட்டில் ஒரு தேவாரம் கேட்க முடியும், ஒரு திருவாசகம் கேட்க முடியும். இதை இல்லாம பொண்ணு பொருள் போகம் இன்பம் அப்படின்னு இந்த சிவ அனுபவம் இல்லாத ஜாலியா வாழணும், கடவுளுக்கு கோயிலுக்கு போகாம அங்க எங்கன்னு சுத்தி திரியிறவங்க எல்லாம் நாங்க கல்யாணம் பண்ணோம்னா எங்களால உனக்கு பணி செய்ய முடியாது பெருமானே, உனக்கு ஒரு பூ கட்டி போட முடியாது, காலையில உனக்கு ஒரு விளக்கேற்றி ஒரு திருமுறை பாடல்களை பாட முடியாது, ஒரு பூ போட்டு உன்னை நாங்க அலங்கரிச்சு பார்க்க முடியாது, உனக்கு பணி செய்ய முடியாது, உன்னை நினைக்க முடியாது, நாங்களும் அந்த இன்ப வாழ்க்கைக்குள் நாங்களும் சென்று விடுவோம் பெருமானே. ஆகையினாலே உனக்கு அடிமையான எங்களுக்கு, உனக்கு அடிமையான அடியார்களே எங்களுக்கு கணவராக நீ தர வேண்டும் பெருமானேன்னு பெண்கள் எல்லாம் சேர்ந்து சிவ அனுபவம் பெற்ற பெண்கள் இங்கே சிவபெருமானாரிடத்திலே மீண்டும் விண்ணப்பமாக வேண்டிக் கொள்கிறார்கள். பெருமானே, என்னுடைய கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க, உன்னுடைய அடியார் இல்லாதவர்களை நாங்கெல்லாம் மணக்க மாட்டோம், அப்படி நாங்க உங்களை அவரை தான் நாங்க மணப்போம். என்னுடைய கைகள் எல்லாம் உனக்குத்தான் பணி செய்யும், உன்னுடைய அடியார்களுக்குத்தான் பணி செய்யும். என்னுடைய கண்கள் எப்ப பார்த்தாலும் உன்னுடைய திருவுருவத்தையே நாங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும். ராத்திரி பகலு, நனவிலும் கனவிலும் இரவிலும் பகலிலும் என்னுடைய கண்கள் நின்னையே கண்டுகளிக்க வேண்டும் பெருமானே. என் கண் மற்றொன்றும் காண இருக்க, வேற எதுவுமே வந்து நாங்க பார்க்க பார்க்க கூடாது. என் கண்கள் பெருமானே உன்னைத்தான் நாங்க பார்க்க வேணும். அதனாலதான் நாங்க கேட்கிறோம் பெருமானே, உன்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம் அப்படின்ற அளவிலே. அப்படியெல்லாம் எங்களுடைய வாழ்க்கை அமைந்து விட்டால் பெருமானே, இந்த சூரியன் வந்து தெற்க உதிச்சா எங்களுக்கு என்ன, கிழக்க உதிச்சா எங்களுக்கு என்ன, மேற்க உதிச்சா எங்களுக்கு என்ன, எங்களிலன் ஞாயிறு அந்த அந்த இந்த சூரியன் எங்க உதித்தாலும் எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு பெருமான்கிட்ட வந்து சொல்றார்கள். அந்த வகையில இந்த பாடல் எனக்கு தெரிந்த வரையில் இந்த பாடலை பாடி உங்களோட பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். இதனுடைய ராகம் மத்தியமாவதி, தாளம் ஆதி.
உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று, உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் அன்பர் அல்லார்தோல் சேரர்க, என் கொங்கை நின் அன்பர் அல்லார்தோல் சேரர்க, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியே. இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல், எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோ எம்பாவாய். எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோ எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பாடலினுடைய பொருள், உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழச்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால்ங்கிறார். என்ன பாட்டுன்னா, எங்களுடைய தலைவனே சிவபெருமானே, உன் கையில் ஒப்படைக்கப்பெற்ற பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று கூறப்படும். அந்த பழம்பெரும் சொல்லை நாங்கள் புதுப்பிக்கும் எமக்கு பிறந்த அச்சத்தால தேவரீருக்கு ஒரு விண்ணப்பம் செய்கிறோம், செய்வோம். நாங்கெல்லாம் ஒரு விண்ணப்பம் செய்கிறோம் சாமி, எங்களுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு, நாங்கள் எல்லாம் உனக்கே அடைக்கலமாக ஆன பிள்ளைகள், எங்களுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு, அதை உங்கள்கிட்ட ஒரு விண்ணப்பமா நாங்க வைக்கிறோம், எங்களுக்கு வாழ்க்கை இப்படிதான் அமையணும்னு. ஆனா நாங்கெல்லாம் உங்களுக்கு உன்னுடைய அடைக்கல பொருள் பெருமான், உங்க கையில் நாங்க ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், நாங்கெல்லாம் உனக்கு அடிமையான பொருள்கள், உமக்கே அடைக்கலம் அப்படின்னு சொல்லிட்டு தேவரீருக்கு விண்ணப்பம் செய்வோம். பெருமானே, இதை கேட்டு எங்களுக்கு இப்படி ஒரு வரத்தை அருளுவீராக. அதான் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் பெருமானே, உனக்கிட்ட நாங்க ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம் பெருமானே, இதை வந்து நீங்க கேட்டு எங்களுக்கு வரங்களையும் அருளையும் நீங்கள் கொடுங்கள் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு அடுத்த வரியில சொல்றாங்க, சிவபெருமானாரே என் கொங்கை நின் அன்பர் அல்லார்தோல் சேரற்க. சிவபெருமானே, எங்கள் கொங்கைகள் உன்னுடைய மெய் அன்பர் அல்லார் தோளை தழுவாது அப்படி அப்படிங்கிறாங்க. தழுவாது இருக்க எங்களுக்கு ஒரு வரத்தை கொடு. என் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க. சிவபெருமானாரே, எம்முடைய கைகள் உமக்கு அல்லாது வேறு யாருக்கும் எவ்வகையான பணியும் செய்யாது ஒழிக. செய்யவே கூடாது. உனக்குத்தான் நாங்கள் பணி செய்ய வேண்டும். உம்முடைய மெய் அன்பர்களுக்குத்தான் நாங்கள் மனைவியாக அமைய அமைய வேண்டும். அடுத்தபடியா எம் கண்கள் இரவும் பகலும் வேறு எதனையும் காணாது ஒழிக. வேற எதையுமே பார்க்கக்கூடாது, உன்னைத்தான் நாங்க பார்க்கணும் தலைவா சிவபெருமானே. இந்த இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சதுன்னா பெருமானே, இவ்வுலகத்தில் எங்களுக்கு எமது தலைவனாகிய நீ இவ்வண்ணம் இந்த வரத்தையும் இந்த அருளுவையும் நீ எங்களுக்கெல்லாம் அருளுவாயாயின் இந்த சூரியன் எங்கே உதித்தாலும் எங்களுக்கு என்ன ஒரு கவலையும் இல்லை சாமி, ஏன்னா எங்களுக்கு தான் நீ அருளை கொடுத்து விட்டாயே அப்படிங்கிற வகையில இந்த பாடல் அமைய பெற்றது. அதை தான் கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்கன்னா, ராத்திரி பகலு கனவு நினைவு எப்பொழுதுமே உன்னுடைய நினைவாகவே நாங்கள் வாழ வேண்டும். உங்க உன் உன் எங்க உன் என் கண்கள் உன் உன்னையே தரிசிக்க வேண்டும். ஏனென்றா சிவனடியார கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் எப்பவுமே சிவ பாடல்களை கேட்கறதும் சிவபெருமானாருடைய புகழ பேசுறதும் அப்படியே நம்மளுடைய வாழ்க்கை செழிக்கும், சிவம் சிந்தையில் புகும். அதனாலதான் இந்த பெண்கள் எல்லாம் இப்படி கேட்கிறார்கள். அந்த பழைய காலத்துல ஒரு சொல் இருக்கு, என்னன்னா உன்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம்ங்கிறதுக்கு ஒரு பழைய பழமொழி இருக்கு. என்ன அப்படின்னா, பெண்களை வந்து திருமண காலத்து பெண்ணை வந்து பெண்ணை பெற்றவர்கள் வந்து அந்த பெண்ணின் கையை எடுத்து மணமகன் கையில் வைத்து தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது கூறப்பெறுவது இந்த சொல், அடைக்கலம் கொடுத்த பொருளை சொல்லுவாங்க. உனக்கே இந்த பொருள் அடைக்கலம்பா, நீ தான் தாரை நீ தான் பாத்துக்கணும் இந்த பொருளை இன்னுமே அப்படிங்கிற மாதிரி தாரை வார்த்து கொடுப்பார்கள். அதுதான் அடைக்கலம் கொடுத்து கொடுக்கிறது. அப்படி அடைக்கலம் கொடுத்த பொருளை விருப்பம் போல் பயன்படுத்தலாம் ஆயினும் ஆசையால் ஒன்று அறிவித்துக் கொள்கிறோம் என்றாள். அதான் புதுப்பிச்சு கொள்றோம், ஆசையால நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன் சாமி அப்படி. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற இப்ப நம்ம பிள்ளைய நம்ம வந்து காப்பாத்துறத வந்து நம்ம பாத்துக்குவோம். ஆனா இன்னொருத்தவங்க கொண்டுட்டு வந்து நம்ம கையில ஒரு பிள்ளைய அடைக்கலமா அந்த பிள்ளைய நீங்க தான் பார்த்து எப்படியாவது வளர்க்கணுங்கும் போது நம்ம பிள்ளையை விட அந்த பிள்ளைக்கு தான் நம்ம அதிகமா ஆர்வமும் பக்குவமா பார்த்துக்குவோம். ஏன்னா அது அடைக்கலமா கொடுத்த பொருள், அதுதான் நம்ம செய்வோம். அது இன்றியமையாதது, நம்ம வந்து அதை கண்டிப்பா அதை செய்வோம். ஆக எங்களுக்கு உள்ள அன்பு பற்றி ஒன்றும் விண்ணப்பித்துக் கொள்ள கொள்கின்றோம். அதாவது உரிமை பொருட்களை காட்டிலும் அடைக்கலமாக கொடுத்த பொருளை பாதுகாக்க வேண்டியது இன்றி அமையாதது. ஆகலின் எங்களுக்கு உள்ள அன்பு பற்றி ஒன்று விண்ணப்பித்துக் கொள்கிறோம் என்கிறார்கள் இந்த பெண்கள். பல வரங்களை அடுக்கி கேட்கிறோம், இவள் ஒன்று கேட்கின்றோம் என்பது இறைவன் பெருமானே உனக்கு ஒன்னு சொல்றோம் கேளு. ஒண்ணுன்னா சீமா சிவபெருமான் வந்து சீக்கிரம் வந்துருவாராம். பெருமான் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று சொல்கிறோம் கேளு பெருமானே அப்படின்னா அவர் சீக்கிரம் வருவார். அதனால்தான் எங்கள் பெருமான் உமக்கு ஒன்று உரைப்போம் கேள் அப்படின்னு சொன்னாங்களாம். இறைவன் எளிதில் செவியேற்க வேண்டும் என்னும் விருப்பத்தால அந்த ஒன்று அப்படிங்கிற வார்த்தை இங்க வந்துச்சா. இங்கு வரம் வேண்டும் கன்னியர்கள் பலர் ஆதலின் பன்மையார் கூறுகிறாள், யாங்கள் அனாதியே உனது அடிமையாதலின் எங்களுக்கு வாய்க்கும் கணவர் சிவனடியாராக ஆக வேண்டும். அப்படி ஆகா தொழிலின் சிவனடியாராக இல்லாதவர்களா இருந்தால் இன்ப வாழ்க்கையை இன்பமில் வாழ்க்கையென எண்ணி முதற்கண் அந்த வாழ்க்கை வேணாம் எங்களுக்கு, வேற வாழ்க்கை எங்களுக்கு வேணாம். இன்பமில்லாத வாழ்க்கையை இன்பம் என்று எண்ணி வாழ்கின்ற இந்த இன்ப வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் பெருமானே. உன்னுடைய மெய் அடியாரையே நாங்கள் மணக்க வேண்டுகிறோம். அதனால் சிவனடியார்கள் எங்களுக்கு கணவராக வாய்க்கப் பெறின் நாங்கள் சிவனுக்கே எப்பொழுதும் பணி செய்து கொண்டிருக்கலாம் என்ற சிந்தையால் எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க என்கிறார்கள் இந்த பெண்கள். அதுதான் இதுதான் அந்த பொருள். சுவாமி வந்து இப்படியெல்லாம் எங்களுக்கு வரம் கிடைத்து விட்டால் இந்த சூரியன் கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்தாலும் எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை சாமி அப்படின்னு இந்த பாடல பெண்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானுக்கிட்ட விண்ணப்பமாக வைக்கிறார்கள். இந்த பாடலுக்கு எப்படி இன்னொரு பொருள்னா, குழந்தையை கையில் ஏந்தி இருக்கும் தாய் ஒருத்தி ஒருத்தியை பார்த்து பார்த்து பிறர் கூறுவதாகவும் தனது குழந்தையை பாதுகாக்க வேறொருவர் பால் கொடுத்த தாய் கூறுவதாகவும் பொருள் உரைப்பார். ஒரு குழந்தையை பெற்று அவங்களால வளர்க்க முடியல, எங்களால எங்களுக்கு பண்ண முடியல, அதனால இன்னொரு பெண் இன்னொரு தாயினுடைய கையில கொடுத்து இந்த பெண்ணை நீ தான் பாத்துக்கணும்னு இந்த தாய் கூறுவதாகவும் இந்த பொருள் கூறுவாரும் உள்ளார். வேறொரு பொருளும் இருக்கல் அப்படின்னு இங்க சொல்றாங்க. ஆக இந்த திருப்பாடலின் இந்த தன்மையான இத்தன்மையான வரத்தை எமக்கு தருவாராக தருவாயாக என இறைவனை இறைவனுடைய திருவருளை வேண்டுதலின் சக்தியை வியந்தது என்பது குறிப்பால் புலனாகிறது என்பதை இங்கு நாம் உணர வேண்டும். இதான் இந்த பாடலுடைய பொருள். பெருமானுக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க, எங்கள் தலைவனே, உன் கையில் ஒப்படைக்க பெற்ற பிள்ளைகள் உனக்கே அடைக்கலம் என்று கூறப்படும். நாங்கள் அந்த பழம் சொல்லை புதுப்பித்து எங்க எமக்கு பிறந்த அச்சத்தால தேவரீர் விண்ணப்பம் செய்வோம். ஒரு விண்ணப்பத்தை நீங்க கேட்டு அருளுவீராக பெருமானே. எங்கள் கொங்கைகள் நின்னுடைய மெய்யன்பர் அல்லார்தோலை தழுவாது ஒழிக, எம்முடைய கைகள் உமக்கு அல்லாது வேறு யாருக்கும் எவ்வகையான பணியும் செய்யாது ஒழிக, எம் கணவர் இரவும் பகலும் என்னுடைய கண்கள் இரவும் பகலும் வேறு எதையும் காணாது ஒழிக, இந்த உலகத்தில் எங்களுக்கு எமது தலைவனாகிய நீ இந்த வரத்தையெல்லாம் இவ்வண்ணம் அருள்வாராயின் சூரியன் எங்கு உதித்தாலும் எங்களுக்கு என்ன பெருமானே அப்படின்னு இந்த பாடல்ல பொருள் அமைது. இன்றைய தினம் இந்த பதினெட்டாவது பத்தொன்பதாவது பாடலை நாம் சிந்தித்து விட்டோம். நாளை இருபதாவது பாடல் போற்றி அருளுக நின் போற்றி அருளுக என்ற பாடலை நாம் சிந்திப்போம். அதே மாதிரி பெருமான் நமக்கு நாளையும் இந்த பாடல்களை அருளுவதற்கு நமக்கு அருளுவார் என்ற வகையிலே இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். அடியார் பெருமக்களே, எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் பிழை இருக்கும் இருந்தால் சிறியனை மன்னித்தருள வேண்டும் என்று அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.